ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு காரியம் வந்து நடைபெறணும் அப்படின்னு சொல்லி நினைத்திருப்பீங்க. ஆனால் அது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து தடைப்பட்டு கொண்டே சென்றிருக்கும். அப்படி வந்து தடைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காரியங்களை வந்து தடையின்றி நடைபெறணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் வந்து நீங்கணும் இல்லையா? அதிலும் வந்து குறிப்பாக கர்ம வினைகளும் முன்னோர்களின் தோஷங்களும் வந்து நீங்கினால்தான் நமக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் அனைத்தும் வந்து தடையின்றி நடக்கும். அந்த வகையில தான் நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளையும் முன்னோர்களின் தோஷத்தையும் வந்து நீக்குவதற்கு தை மாதத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி நாளன்று வராகி அம்மனை வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். தெய்வ வழிபாடு என்பது தான் நம்மளுடைய கர்ம வினைகளையும் தோஷங்களையும் வந்து நீக்குவதற்கு ஒரே வழிபாடு. இந்த வழிபாட்டோடு சேர்த்து தான தர்மங்களையும் நீங்க தொடர்ச்சியாக செய்து வந்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பான முறையில அனைத்து விதமான தோஷங்களும் நம்மளை விட்டு விலகிரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த தோஷங்களின் காரணத்தால் தான் நாம பலவிதமான கஷ்டங்களுக்கு வந்து ஆளாகி வருகிறோம். தோஷங்கள் படிப்படியாக நீங்க வைங்க நம்மளுடைய கஷ்டங்களும் வந்து நீங்கிரும்னு தான் சொல்லணும். இந்த தோஷங்களையும் கர்ம வினைகளையும் நீக்குவதற்குரிய மிக முக்கியமான நாளாக இருக்கிறது தான் இந்த சனிக்கிழமை. சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பஞ்சமி என்பது மிகவும் வந்து சிறப்புக்குரியது. மேலும் இது வந்து தேய்பிறை பஞ்சமியாக இருக்கிறதால நம்மளுடைய கர்ம வினைகள் தேய்ந்து போகும் என்று கூறலாம். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த இந்த நாளில் வராகி அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து நல்லதுதான் நடக்கும். இந்த வழிபாட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாலை நாலு மணிக்கு மேலே இரவு பன்னெண்டு மணிக்குள்ள வந்து எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் வராகி அம்மனை வழிபாடு செய்கிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் பஞ்சமி நாளில் ஐந்து தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்கள். ஒரு சிலர் வந்து ஐந்து முக தீபத்தை ஏற்றுவார்கள், இன்னும் சிலரோ வந்து தேங்காய் தீபத்தை ஏற்றுவார்கள். எந்த தீபத்தை வராகி அம்மனுக்காக ஏற்றுகிறீர்களோ அந்த தீபத்துல வந்து ஒரு சிறிய துண்டு வெள்ளத்தை வந்து சேருங்கள். வராகி அம்மனுக்கு எப்பொழுதும் போல் வந்து அபிஷேக ஆராதனை அர்ச்சனைகள், ஏலங்காய் மாலை சாற்றுவது, விரலி மஞ்சள் மாலை சாற்றுவது, கிராம்பு மாலை சாற்றுவது அப்படின்னு சொல்லி உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றால் போல நீங்கள் செய்து கொள்ளலாம். நெய்வேத்தியமும் வராகி அம்மனுக்கு பிடித்த நெய்வேத்தியமான அதாவது சக்கரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு போன்ற கிழங்கு வகைகளை கூட நீங்கள் பானக்கம் அதெல்லாம் வந்து நீங்கள் வைக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமையோடு வருகின்ற இந்த பஞ்சமி என்பதால் கூடுதலாக வந்து கருப்பு எள்ளுடன் வந்து வெள்ளத்தை வந்து கலந்து வைக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இவ்வாறு நீங்கள் வைத்து முடித்துட்டு வந்து ஓம் நமோ வார்த்தாளியே நமக்கு என மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை வந்து உச்சரித்து கைப்பூர தீபா தூர ஆராதனைகள் வந்து காட்டி வந்து நீங்கள் வழிபாடு செய்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். வழிபாட்டு நிறைவு செய்த பிறகு பிரசாதங்களை நீங்கள் எடுப்பீங்கல்லவா, அப்பொழுது வந்து அந்த எள் வெள்ளத்தை எடுத்து எறும்புகளுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இந்த முறையில் நீங்கள் தேய்பிறை தை மாத பஞ்சமி நாளன்று வழிபாடு செய்யும் போது அந்த பரிகாரமும் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கர்ம வினைகளும் கிரக தோஷங்களும் வந்து வராகி அம்மனின் அருளால் வந்து நீங்கும். முழு மனதோடு வராகி அம்மனை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறீங்களோ உங்களுக்கு வந்து வராகி அம்மனின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த தேய்பிறை பஞ்சமி நாளன்று வந்து இந்த முறையில் வராகி அம்மனை வழிபாடு செய்து உங்களுடைய கர்ம வினைகளையும் கிரக தோஷங்களையும் வந்து நீக்குங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.